Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோடய vlog first time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் தினமுமே போடுற vlog வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து ஒரு குட்டியாக ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். அந்த vlog தான் எடிட்டிங் பண்ணிகிட்டே இருந்தேன். எடிட்டிங் பண்ணும்போது தான் வந்து பழம் விற்றுட்டு வர சவுண்டு கேட்டுச்சு. இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே போயிட்டு ஃபஸ்ட்டு பழம் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து நம்மளுக்கு அந்த கஷ்டம் கொடுக்காம வீட்டுக்கிட்டே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து நம்ம ரோட்டில் வாங்கணுன்னா வந்து பழம் பார்த்து வாங்கணும். நம்ம வெளியில் வாங்குறதுக்கும் இங்கே வீட்டுக்கிட்ட வாங்குறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா வந்து இங்கே பார்த்து பார்த்து தான் நம்ம வாங்கணும். அப்போ மட்டும் தான் பழம் நல்லாயிருக்கும். அவங்க கொடுக்குற பழத்தை வாங்கினா வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டுருவாங்க. நம்ம பார்த்துட்டே இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி நல்லா இல்லாத பழம்லாம் சேர்த்து போட்டுருவாங்க. அதை வந்து கொஞ்சம் உஷாராக கவனித்து வாங்கணும். அந்த மாதிரி வாங்கினா மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். எல்லாம் அவங்களுமே வேலையிலேருந்து என்னை வந்து கூப்பிட்டு போயிட்டு தான் வாங்கி கொடுக்கணும். சரி, இங்கேருந்து பார்க்கும்போது பழம் நல்லா இருந்தது. ஆப்பிள் வந்து வீட்டில் இருந்தது. ஆப்பிள் வந்து நல்லா இல்லை. வீட்டில் கொஞ்சம் ஆப்பிள் இருக்குது. அதனால் சரி அதை வச்சு வந்து கொடுத்துப்பேன். ஆப்பிள் வந்து கட் பண்ணி கொடுத்துருவேன். ஜூஸ் வந்து ஆப்பிள் ஜூஸ் மித்தி குடிக்க மாட்டான். மாதுளம்பழம் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தா வந்து குடிச்சிருவான். மாதுளம்பழம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டேன். ஒரு 2 கிலோ வாங்கினேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சாத்துக்குடி வந்து 3 கிலோ வந்து 100 ரூபான்னாங்க. 3 கிலோலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கவே மாட்டேன்னாங்க. சரி கொடுக்கலன்னா பரவாயில்ல, எனக்கு வந்து 3 கிலோ வாங்கி நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல, சரி வேணாங்கன்ட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி இல்லை வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. எப்போவுமே வந்து வெளியில் வாங்கும் போது நம்ம வந்து அவங்க சொல்கிறது தான் நம்ம வாங்கணும்லாம் கிடையாது. அவங்க சேர்த்து வச்சு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வேணுன்ற மாதிரி வாங்கிக்கலாம். இல்லைன்னா பரவாயில்ல வேணாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் தானே அவங்களே இல்லை வாங்கிக்கோங்கன்னுவாங்க. கொஞ்சம் பார்கெயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் நம்ம ரோட்டு கடையில் வாங்கும் போதெல்லாம். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அங்கே வாங்க முடியும். அவங்க கொடுக்கறத வாங்கினா நல்லாவும் இருக்காது, அப்படி தான் இருக்கும். பழம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு சரி காஃபி போட்டு குடிச்சிடலாம். மித்திக்கு வந்து பால் வந்து ஆற வச்சுருக்கேன். அவள் தூங்கிட்டு இருக்கா. சரி காஃபி குடிச்சிட்டு இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கோவிலுக்குமே வந்து கிளம்பிட்டேன். 2 பேருமே வீட்டில் விட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். அவங்களுக்கும் வேலை இருந்தது, கிளம்பி போயிட்டாங்க. இங்கே வீட்டுக்கிட்டவே தான் பாபா கோவில் இருக்கும். ஏன்னா மித்திக்கு வந்து உடம்பு சரியாகவே மாட்டேங்குது, விட்டு விட்டு ஃபீவர் வர்றதுனால இன்னைக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாமி எல்லாமே கும்பிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து வீட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே நாயெல்லாம் பயங்கரமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் பயத்தோடவே தான் போனேன். சாமியுமே கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு விபூதியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மித்திக்கு வந்து வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் சரியாச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எப்போவுமே எந்த ஒரு கோவில் போனாலும் நம்ம என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி, நம்ம மனசார வந்து சாமி கும்பிட்டாலுமே சரியாயிடும். எனக்கு கோவில் போகிறது அந்த மைண்டே வரல. பாபா கோவில் போயிட்டு நான் இது வரைக்கும் பாபா கிட்டே கேட்டு எனக்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது. எனக்கு சரி பண்ணி கொடுத்தே ஆகணும். வந்து பேபி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. அந்தளவுக்கு முடியாமல் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பாபா கிட்டே போயிட்டு அழுது சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் விபூதியெல்லாம் வந்து வச்சு விட்டுட்டு திரும்ப வந்து ஹாஸ்பிட்டல் நைட்டு கூப்பிட்டு போனேன். இந்த ஹாஸ்பிட்டலோட கடைசி, இதுக்கப்புறம் என்னால் கூப்பிட்டு போக முடியாது. பேபி ஹாஸ்பிட்டல்லாம் வந்து அட்மிட் பண்ணிட்டா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, பார்த்துக்கிறதுக்குமே ஆள் வேணும். அதனால் வந்து இங்கேயே பார்த்து தான் ஆகணும், எனக்கு நீங்கள் சரி பண்ணியே கொடுக்கணும் அப்படின்னதுக்கப்புறம் வந்து சரியாயிடுச்சு. நைட்டு வந்து நல்லாவே தூங்கினா நல்லா இருக்கா. பகல் முழுக்க கொஞ்சம் நல்லா இருக்குது, நைட்டில் வந்து ஃபீவர் வந்து அதிகமாகிடுது. அதுக்கப்புறமா வந்து பகலில் நல்லா இருக்கா. இப்படி தான் மாற்றி மாற்றி தான் இருந்தது. இந்த சரவணா ஸ்டோர் வரும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நைட்டு போய் படுத்தவ தான் நேற்று முழுக்க எந்திரிக்கவே இல்லை. நைட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு பார்த்ததுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. இப்போ ரொம்பவே நல்லாயிருக்கா. அத்தையுமே வந்து ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா அவளுக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்லையா, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்கிறதுனால எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அத்தைக்குமே வந்து உடம்பு பரவாயில்ல, இருந்தாலும் அவங்க வேலை செய்யாமல் வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்குமே ஒரு மாதிரி போர் அடிக்குது. எந்த வேலையுமே விடுறதே இல்லை, சுத்தமாக எந்த வேலையுமே செய்கிறதே இல்லை. எதுவுமே செய்ய வேணாம், நாங்கள் வீட்டில் சும்மாவே உட்காந்துருந்தோம்னா அவங்க உட்காந்துருக்கிறதே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. சரி நான் போயிட்டு வந்துடுறேம்மா வீட்டுக்கு, அதுக்கப்புறம் முடியலைனா கூட அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லி கிளம்பிட்டாங்க. சரி அவங்களுமே வந்து வீட்டில் வந்து இத்தனை நாளாக இருந்தாங்களே, நம்ம எங்கேயுமே கூப்பிட்டு போகலையே அப்படின்ட்டு எங்கள் அத்தை வந்து இங்கே நிறைய டைம் வந்திருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்த சரவணா ஸ்டோர் கூப்பிட்டு வந்ததே இல்லை. சரி வா அத்தை, நான் சும்மா வச்சு கூப்பிட்டு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். இங்கே வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் செம்மையாக இருந்தது. நெக்லஸ், ஆரம், அதுக்கப்புறம் இந்த செட்டு நகையெல்லாம் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். சரவணா ஸ்டோரில் வந்து எனக்கு இந்த செக்ஷனில் வந்து எல்லாருமே நிறைய வாங்குவாங்க. இந்த வந்து சண்டே சாட்டர்டேலாம் வந்தால் நம்மளால் இங்கெல்லாம் நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து ஸ்கூல் டேஸில் வந்தால் வந்து கம்மியாக இருக்கும், அந்தளவுக்கு கூட்டம்லாம் இருக்காது. இந்த நகை வந்து செம்ம சூப்பராக இருந்தது. நெக்லஸ் ஆரம் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி ஜடெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, கல்யாண பொண்ணு ஜடெல்லாம் போடுவாங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி கிளிப்பு டிசைன் மாதிரி கொடுத்துருந்தானுங்க. அப்புறம் வந்து ஒட்டியானம் இதெல்லாம் இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. நம்மளால் வாங்க தான் முடியாது, பார்க்கவாச்சு முடியும் அப்படின்ற மாதிரி. ஆனால் போட்டும் பார்க்கலாம், வாங்க முடியாததெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு விண்டோ ஷாப்பிங் தான் ஃபுல்லாமே பண்ணோம். நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு திருப்தியாக வந்து சுற்றி பார்த்துட்டு வந்தோம். இன்னொரு சரவணா ஸ்டோர் இருந்தது, அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளே டைம் ஆகிடும். ஃபர்னிச்சர் இருந்ததா, அங்கே கூப்பிட்டு போயிருந்தா அத்தை செம்ம ஷாக் ஆகிட்டாங்க. என்னம்மா இவ்வளோ பெருசாக இருக்குது, எங்கள் அத்தை இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. அதனால் கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு ஃப்ளோராக கூப்பிட்டு போயிட்டு காமிச்சோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இப்படி இருக்கும் அத்தை, இங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு மொத்தமாக நாங்கள் உள்ளே போயிட்டு வெளியிலலாம் வரல. வெளியிலேருந்து பார்க்கும் போதே அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம போயிட்டு போயிட்டு வந்தால் வந்து அவங்களுக்கு ரொம்ப கால் வலி அதிகமாகிடும். ஏற்கனவே கை வலியோடு இருக்கிறாங்க. நம்ம சும்மா நார்மலாக இருக்கிறவங்களே நடந்து போனாலுமே நம்மளுக்கு வந்து கால் வலிக்கும். அத்தனை ஃப்ளோரை வந்து நம்ம ஏறி அதில் எல்லா இடத்துலையும் சுற்றி பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டம். காலையில் நல்லா ஷாப்பிங் வரும், நைட்டில் வந்து பயங்கர கால் வலி இருக்கும். அதனால் வந்து அத்தையை ரொம்ப உள்ளெல்லாம் கூப்பிட்டு போகல, எங்கே தேவையோ அங்கே மட்டும் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். மற்றபடி சும்மா வெளியில் தான் பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம். எங்களுக்கு என்னென்ன தேவையோ கிளிப்பு, ஸ்டிக்கர், அதுக்கப்புறம் வந்து கம்பல் இதெல்லாம் வந்து எடுத்தோம். எடுத்துகிட்டு வந்து பில் போடுற இடத்துல க்யூவில் நின்னாங்க. ஐயோ, இந்த பில் பார்த்தோன்னே பயமாயிடுச்சு. இவ்வளோ நேரம் நம்மளால் நின்று பில்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டோம். எடுத்த பொருளை அங்கேயே வச்சுட்டோம். நம்ம டைம் இருந்தது, அங்கே வந்து ரஷ்ஷு வந்து கம்மி ஆகிடுச்சு. நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வந்துடுவோம். சாப்பிட்டுட்டு வந்துட்டு ரஷ்ஷாக இல்லை அப்படின்னா வந்து நம்ம போயிட்டு பில் போடுவோம். திரும்பவுமே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தாங்கன்னா வேணாம் அத்தை, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், நான் வெளில கூட போயிட்டு வாங்கிக்கிறேன். அதனால் வந்து சரவணா ஸ்டோருனாலுமே எங்கள் வீட்டில் அவங்க என்னை சுத்தமாக கூப்பிட்டே வர மாட்டாங்க. நம்ம இங்கே வாங்கிறது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த பில் பண்ணுறதுக்கு நிற்கிறது, க்யூவில் நிற்கணும், அவ்வளோ நேரம் நிற்கணும். அதனாலே கூப்பிட்டே வர மாட்டாங்க. ஆனால் நான் மட்டும் போயிட்டு வெயிட் பண்ணி எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம தான் வந்து வேணும்னா வாங்குவோம்ல. ஜென்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு பொறுமையெல்லாம் இருக்க மாட்டாங்க. என்னை கூப்பிட்டு வந்து விட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு நாள் வந்து ஏதாச்சும் வேணும்னு அடம் பிடிச்சி போவேன். அவருக்கு வந்து இந்த சுத்தமாக வந்து பாடி சரவணா ஸ்டோர் பிடிக்கவே பிடிக்காது. நிறைய பேர் எல்லாமே இங்கே தான் போவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் கூப்பிட்டு போகவே மாட்டார். ட்ரெஸ்ஸு சுத்தமாக எடுக்கவே மாட்டோம். நல்லா தான் இருக்கும், ஆனால் ட்ரெஸ்ஸு எடுக்கணும், அது க்யூவில் நிற்கணும், அதை போயிட்டு பில் பண்ணணும், நம்மளுக்கு தேவையே கிடையாது, வேறு எங்கேயாச்சும் கூட போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிடுவாங்க. அதனால் நாங்கள் இங்கே எந்த ட்ரெஸ்ஸுமே எடுக்க மாட்டோம். ஆசையாக இருக்கும், எப்போயாச்சும் ஒரு டைம் எடுப்போம். அது கூட ரொம்ப ரேரு. வருஷத்துக்கு ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு முறை, 3 வருஷத்துக்கு ஒரு முறை, இல்லை 2 வருஷத்துக்கு முறை இப்படி தான் எடுத்துருக்குமே ட்ரெஸ். அங்கே ரொம்ப வந்து அந்தளவுக்கு எடுக்க மாட்டோம், வெளியில் போயிட்டு வாங்கிப்போம். சரி, அத்தை இருந்ததுனால கூப்பிட்டு போய் காமிச்சோம். கடைசியாக வந்து 9th floor வந்து வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அங்கே வந்து சோஃபாலாம் வச்சுருப்பாங்க. சோஃபா, அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம் ஷெல்ஃபு, இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்து அத்தையை கூப்பிட்டு போய் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போய் நம்ம சாப்பிட்டுடலாம் அத்தை அப்படின்ட்டு சாப்பிட்டு முடித்தோம். நாங்கள் வந்து போனதே வந்து 3:30க்கு தான் போனோம். அதனால் லன்ச் டைம்லாம் போகல, நான் வீட்டிலே வந்து சாப்பிட்டு தான் வந்தோம். சரி, சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஜூஸ் வந்து அத்தை வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க, ஜூஸ்லாம் வேணாம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போய் பார்த்துட்டு வந்தோம். பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது, இதெல்லாம் வாங்கலாமா என்னென்னு யோசிச்சோம். நாங்கள் எப்போயுமே பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் அந்தளவுக்கு வாங்க மாட்டோம். ரோஷன் மட்டும் வந்து புதுசாக வந்து என்கிட்ட இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக பர்கர் வாங்கி தரேன், நான் வாங்கி கொடுக்குறது இதான் ஃபஸ்ட் டைமு. அவனுமே சாப்பிட மாட்டான். அவன் டூருக்கு போகும்போது அவங்க ஃப்ரெண்டு யாரோ வாங்கி கொடுத்தாங்களா, அப்போ சாப்பிட்டானா. எனக்கு நல்லா இருந்ததுமா, நீங்கள் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னா. சரி, அப்புறம் சிக்கன் பர்கர் ஒன்று வாங்கிட்டு, அப்புறம் சிக்கன் லாலிபப் மாதிரி இது எல்லாமே வாங்கினோம். இந்த KFCயில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்படி தான் இருக்கும். இதை மட்டும் நான் வாங்கியிருக்கேன். இந்த சிக்கன் வந்து நல்லாயிருக்கும். அதனால் சரி இதை மட்டும் ஒரு 3 பிளேட் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒன்று வந்து அவன் பர்கர் கேட்டிருந்தான், அதை ஒன்று மட்டும் வாங்கிட்டோம். சரி, இது வரைக்கும் போதும், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுப்போம். அங்கேயே வந்து ஓன் பிராண்ட் இருக்கும், அந்த ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும். சரி, போனால் வந்து ஐஸ்கிரீம் எல்லாமே தீர்ந்துருச்சுன்ட்டாங்க. அப்புறம் நார்மலாக வந்து பிராண்டடில் தான் இருந்தது. சரி, அதையே வாங்கிப்போம். அந்த ஐஸ்கிரீம் வேணும்னா வந்து நம்ம எல்லா கடையிலையுமே இருக்கும்.
இந்த சரவணா ஸ்டோரில் போனால் ஐஸ்கிரீம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிரியாணி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்லாம், நம்பி சாப்பிட்லாம். மற்றது எதுவுமே வந்து வாங்கணுன்னா கொஞ்சம் யோசிக்கணும். எங்களுக்கு அது செட் ஆகாது. ட்ரெஸ்லாம் சுத்தமாக செட்டே ஆகாது. நம்ம வந்து இந்த நெக்லஸ், ஆரம், இந்த மாதிரி வந்து வளையல் மணிலாம் வாங்கணுன்னா வாங்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். பார்த்து பார்த்து வாங்கணுங்க. எந்த இடம் போனாலும் எங்கே வாங்கினாலும் சரி, நம்ம பட்ஜெட்க்கு செட் ஆகுமா, இது கரெக்டாக இருக்கா, இல்லை ரேட் அதிகமாக இருக்கா என்னென்னு பார்த்து வாங்கினாலுமே எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணலாம். இதை நாங்கள் வாங்கவே இல்லை. நாங்கள் வாங்கிட்டு வந்த கம்பல், வளையல் எல்லாமே அங்கேயே தூக்கி வச்சது வச்ச இடத்துலையே இருந்தது. ஏன்னா இதுக்கே டைம் ஆகிடுச்சு. திரும்ப போய் க்யூவில் நிற்கணுன்னொடனே மனசே மாறிடுச்சு. வேணாம் அத்தை, நம்ம போயிடலாம், சாப்பிட்டோம்ல இது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஐஸ்கிரீம்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து பேக் செக்ஷன் போனோம். எங்கள் அத்தை வந்து பேக் வாங்கி கொடுக்குற காசு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பயங்கர ரேட்டாக இருந்தது. பார்க்கும் போதே வந்து எல்லாமே வந்து 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா அப்படி தான் இருந்தது. கம்மியாக பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் குவாலிட்டியுமே கம்மியாக இருந்தது. வாங்கணும்னு நினச்சா வாங்கியிருந்துருக்கலாம். நான் அந்தளவுக்கு காசு எதுவுமே எடுத்துகிட்டு போகல. நம்ம வந்து சும்மா விண்டோ ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். ஷாப்பிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வருவோம்னு சொல்லி தான் பிளான் பண்ணி போனது. அங்கே எதையுமே வாங்குகிற பிளானிங் சுத்தமாக கிடையாது. நான் வந்து ஷாப்பிங்லாம் எங்கேனா போகணும், எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னா கூட காசு அந்தளவுக்கு நான் எடுத்துகிட்டே போக மாட்டேங்க. நம்ம வந்து காசு எடுத்துகிட்டு போனால் எப்படி இருந்தாலும் வந்து செலவு பண்ணிவிடும். நம்ம வாங்க வேண்டிய மைண்டே இல்லைனா கூட அந்த பொருளெல்லாம் பார்த்தோன்னே நம்ம மைண்டே மாறிடும், வாங்க ஆரம்பிச்சிடும். காசு தேவையில்லாமல் நம்மளுக்கு அது செலவு தான் ஆகுன்றதுனால நான் அந்தளவுக்கு வாங்க மாட்டேன். வாங்குற மாதிரி போனால் மட்டும்தான் காசு எடுத்துகிட்டு போவோம், கரெக்டாக எடுத்துகிட்டு போவோம். அதுவுமே என் ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் ஒரு இடத்துக்கு போனேன்னா நான் எடுத்துகிட்டு போகிற காசுலேயே மிச்சம் எடுத்துகிட்டு வருவேன். அந்தளவுக்கு வாங்கிக்க மாட்டேன். ஆனால் அவங்க கூட வந்தாங்கன்னா இருக்கிற செலவு வந்து 4 மடங்கு அதிகமாக தான் ஆகுமாட்டி கம்மியாகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க வந்து என் கூட வரமாட்டாங்க. அவங்க வந்து வா சும்மா போயிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 2 பேர் போய் சேர்ந்து போனோம்னா அங்கே பார்க்குற பொருளெல்லாம் வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்க வந்து உஷாராக வந்து வரமாட்டேனே சொல்லிட்டாங்க. அவங்க நார்மலாக சரவணா ஸ்டோர் வரமாட்டாங்க. ஆட்டோ மட்டும் புக் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டோம். அதுக்கப்புறம் வரும்போது வந்து பைக்கில் வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்குமே வந்துட்டோம். இங்கே வந்து இந்த ஃப்ளோரில் வந்து புதுசாக போட்டு வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு சரவணா ஸ்டோர் போயிட்டு. எத்தனாவது ஃப்ளோருன்னு தெரில, 8த்தா 7த்தா தெரில. டெக்கரேஷன் ஐட்டம்லாம் சூப்பராக இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வந்து இந்த ஃப்ளவர்லாம் வந்து நேச்சுரலாக இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் வந்து அதெல்லாம் நேச்சுரலே கிடையாது, சும்மா அழகுக்காக நம்ம வீட்டில் வைக்கலாம். நல்லா இருந்தது. அதுவுமே வந்து ரேட்டு இருந்தது 1400 ரூபா, அதுக்கப்புறம் 1300 ரூபா அப்படி இருந்தது. இந்த புத்தாலாம் சூப்பராக இருந்தது, 1000 ரூபாய் கிட்ட வந்தது. பெரிய புத்தா ஒன்று இருந்தது பார்த்தீங்களா, அந்த ஸ்டாச்சு வந்து 23,000 சில்லற வந்தது. செம்ம பெருசுங்க. நம்ம வந்து சொந்தமாக ஒரு வீடு கட்டினோம்னா முன்னாடி அந்த ஹாலில் வச்சா செம்ம லுக்காக இருக்கும். எனக்கு வந்து புத்தா ஸ்டாச்சு வந்து ரொம்பவே பிடிக்கும். அது வந்து கொஞ்சம் நல்லா அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்கள வைக்கவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சும்மா நானுமே வீட்டில் சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். நம்ம வந்து இதெல்லாம் வாங்கணுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. சும்மா பார்க்க வேணால் செய்யலாம், நம்ம வந்து இதை இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி வீட்டிலலாம் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஃப்ளவர், அதுக்கப்புறம் இந்த செடியெலாம் வாங்குறது நம்ம ரியலாகவே வாங்கி நம்ம வீட்டில் வைக்கலாம். இது எதுக்கு இவ்வளோ காசு கொடுத்து 4000 ரூபாய் 5000 ரூபாய் வரைக்கலாமே இருந்தது நாங்கள் பார்த்துட்டு வந்ததெல்லாம். எல்லாம் சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். ஆனால் ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே வந்து செடி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. எனக்குமே ரொம்ப ஆசை செடி வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு. இங்கே பக்கத்தில் அக்காலாம் கூட செடி வச்சுருக்காங்க. ஆனால் வாங்கணும் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட. வாங்கும் போது வந்து வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வைக்கிற செடியுமே இருக்கும், வெளியில் வைக்கிற செடியுமே இருக்கும். நம்ம வந்து அதையே வாங்கிப்போம், இது எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு வந்துட்டோம். ஃபுல்லாமே வந்து நாங்கள் விண்டோ ஷாப்பிங் தாங்க பண்ணோம். எதுவுமே நாங்கள் வந்து காசு கொடுத்துலாம் வாங்கவே இல்லை. சாப்பிட்டுட்டு வந்தோம். சரி ஓகே, விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். சரி நாளைக்கு பார்ப்போம். பாய்.